சென்னை ஒசூருக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ மியூசிக் அகாடமி கோவை சேரன் மாநகர் பகுதியில் தனது புதிய கிளையை துவங்கியது. கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக மியூசிக் அகாடமி துறையில் தனக்கென தனி முத்திரை பதித்து வரும் ஸ்ரீ மியூசிக் அகாடமி சென்னையை அடுத்தபடியாக கோவையில் தனது புதிய கிளையை துவங்கியுள்ளது. கோவை விளாங்குறிச்சி சாலை சேரன் மாநகர் பகுதியில் துவங்கியுள்ள புதிய கிளையை அதே பகுதியைச் சேர்ந்த சிவகணேஷ் மற்றும் அவரது தாயார் லட்சுமி ராஜம் உரிமையாளர்களாக செயல்பட உள்ளனர். இந்நிலையில் இதன் துவக்க விழாவில் இசை மற்றும் நடனங்களில் ஆர்வமுடைய பலரும் முன்பதிவு செய்து பயிற்சி மையத்தில் இணைந்து கொண்டனர். ஸ்ரீ அகாடமியில் நடத்த உள்ள வகுப்புகள் குறித்து சிவகணேஷ் கூறுகையில், ஏற்கனவே 8 ஆண்டுகளாக தமக்கு இந்த கலைத்துறையில் அனுபவம் இருப்பதாகவும், இந்த அகாடமியில் இசையில் முக்கிய பங்கு வகிக்கும் கிட்டார், கீபோர்டு, ட்ரம்ஸ் போன்றவற்றை வாசிக்க முறையான தேர்ந்த பயிற்சியாளர்களை கொண்டு பயிற்சி வழங்க உள்ளதாகவும், இதேபோல மேற்கத்திய மற்றும் பரதநாட்டியங்களை கற்றுத்தர உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஹாய், நான் வந்து லக்ஷ்மி ராஜம். நான் வந்து டீச்சராக இருந்தேன். 25 இயர்ஸாக டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஸ்ரீ மியூசிக் அகாடமி வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் கோயம்புத்தூரில். இதுக்கு முதல் காரணம் வந்து என்னென்னா, இப்போ கோவிட் சுச்சுவேஷனில் வந்து எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னா, வீட்டில் இருந்து அடைஞ்சிருந்து குழந்தைங்க எங்கேயும் வெளியில் போக முடியாமல் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, வீட்டில் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் ஆரம்பித்தாங்க. ஆன்லைன் கிளாஸஸ் ஆரம்பித்தாலுமே அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு அட்டாச்மெண்ட் இல்லை. இப்போ நாங்களே கிளாஸஸ் டீச் பண்ணோம் அப்படின்னா அந்த பசங்க யாருமே உட்கார மாட்டாங்க, ஆன்லைனில் யாருமே உட்கார மாட்டாங்க.
ஆன்லைனில் யாரும் உட்கார
அவங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ் வந்து கைட் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ பிளான் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு அகாடமி மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். பட் இங்கே வந்து டீச்சர்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குற டீச்சர்ஸுமே ட்ரினிட்டி சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க. அதனால இது வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கும். அவங்கள வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் கொண்டு வரணும், இதுதான் எங்களோட மெயின் ரீசன். ஸோ அவங்கள வந்து நல்லா கொண்டு வந்துட்டு பண்ணணுன்றது அந்த ரீசன்னால் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
பிரான்ச்சில் இருந்து அந்த சப்போர்ட் வந்து கரெக்டாக கிடச்சதுனால எனக்கு அவங்களோட கைடன்ஸில் இங்கே வந்து என்னால் கரெக்டாக பண்ண முடியுன்றதில். ஸோ எல்லாருமே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, இப்போது மியூசிக் அகாடமி அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக ஃபாலோ பண்ணும்போது எல்லாருமே ஒரே லைனில் அலைன் ஆகி ஸோ நம்ம சேர வேண்டிய இடத்துல கரெக்டாக போய் சேர்ந்துடலாம் அப்படின்றது தான் ஐடியா.
அது மாதிரி இப்போ பக்கத்து வீடோ யாரோ ஒரு ஸ்கூலிங்கில் பண்ணும்போது டியூஷன் சென்டர்லேயோ அந்த மாதிரி கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் 1 மந்த் போனோம் மேடம், அதுக்கப்புறம் எங்களால் அதை கண்டினியூ பண்ண முடியல, ஏன்னா அவங்க டீச்சர்ஸ் வர மாட்டேங்க, ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அவங்க ட்ராபேக் பண்ண மாதிரி தான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பிராண்ட் மூலமாக நல்லா கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட மெயின் ஐடியா. ஸோ அதுக்கப்புறம் தான் இதை நாங்கள் வந்து லான்ச் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம். எங்கள் ஃபேமிலியே ஒரு இசை குடும்பம். ஸோ நாங்கள் வந்து இதில் வந்து ஃபுல்லாக இன்வால்வ்மெண்ட் பண்ணி இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம் சார்.